எஸ்கியூஸ் மீ, மனிதன் கொள்ள மனிதன்
உன்னைத்தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு என்னை தானே. மலரின் கதை ஒன்று திறக்கின்றதா, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா, பெண்மை புதிதாக இருக்கின்றதா, இதழில் அமுதங்கள் சுரக்கின்றதா, முத்தம் கொடுப்பேனே இதழ் முத்து குளிப்பேனே,
முத்தங்கொடுத்தேனே, இது முத்துக்குழி தேனே,
உறவுகள் சுகமானதா, வெக்கம் என்ன சத்தம் போடுதா, உன்னை
உறவுக்கு உயிரானது.
உன்னைத்தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டு என்னை
உன்னைத்தானே.
உலகம் எனக்கென்றும் விளங்காததை உறவே என் வாழ்வில் விளங்கானது, அடடா முந்தானை சிறையானது இதுவே என் வாழ்வில் முறையானது, பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாலே,
ஏ பாறை ஒன்றின் மேலே ஒரு பூவாய் முளைத்தாலே,
உறவுக்கு உயிர் தந்தாலே,
நானே எனக்கு நண்பன் உள்ளதே, உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே,
உன்னால் ஒரு சொந்தம் வந்தது, என்னை தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலை வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிடு என்னை தானே.
ஒரு மாலையிடே
ஏயா ஏய், பொம்பளை பிள்ளைய ஒரு பக்குவமா பிடிப்பேன்னு பார்த்தா என்னமா கடப்பார கம்பியை பிடிச்சி வம்படியா இழுத்த மாதிரி இழுத்து இழுத்து போடுறியே, நியாயம் அதெல்லாம்?
பக்குவமா பிடிச்சோம்னு வச்சுக்க, நீ பிடிக்கிறதுக்குள்ள அடுத்தையும் பிடிச்சிட்டு போயிருவியா.
ஆ ஐயய்ய, உங்களுக்கு விஷயமே புரியல. சரி பரவாயில்லங்க, நீங்க என்னைய பிடிச்ச மாதிரி உங்களை நான் பிடிச்சிட்டேன். எப்படி? மனசால. நீ புடிமா, நான் ஓசியில பாக்குறேம்மா, நான் அதுக்கு தாம்மா வந்து உட்காந்துருக்கிறேன். ஆ நீ பாரு, நல்லா பக்குவமா பாரு.
கண்டினியூ கண்டினியூ
செய்யலாமா உங்களை? ஐயோ, நீங்க எப்படி வேணாலும் இருங்க, ஆனா நான் செய்யறதை தாங்க செய்வேன். எனக்கு பிடிச்ச மாதிரி தானே என்ன செய்யணும்.
பரவாயில்ல. ஜூட்
ஆ அத்தம்மாக்க ஒன்று நினைச்சே அழகு கவிதை ஒன்று படிச்சே, அத்தனையும் மறந்து புட்டேன் அழகே உன்னை பார்த்ததுமே.
அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன் அழகு.
அழகே உன்னை பார்க்கையிலே
அத்த மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சே.
அத்தனையும் மறந்து புட்டே. அழகே உன்னை பார்க்கையிலே அடி ரஞ்சிதமே உன்னை கொஞ்சனுமே நாம் இல்ல சொல்ல ஒரு வார்த்தை ஒண்ணு தோணவில்லை.
அத்த மக ஒன்ன நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சே. அத்தனையும் மறந்து புட்டேன் அழகே உன்னை பார்த்ததுமே. குயில் கட்டும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மட மடன்னு சரியுதையா. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல நீயும் இல்லா நேரத்தில நினப்பு மட்டும் காயுதையா.
முட்டை மாடி
கண்ணால வல விரிச்சு தன்னால புலம்ப விட்ட உன்னோட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்ச மாமாங்க ஆனா கூட மாமா நான் காத்திருக்கேன். தனனா பாடி தவணைய போத்திருப்பே பூத்திருப்பே. மாமை மகன்
அத்த மக ஒன்ன நினைச்சு
ஒண்ணு நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
மல்லிகை மட்டும் தள்ளி
அத்தனையும் மறந்து போட்டேன், அழகே உன்னை பார்த்ததில்லை.
கையிருப்பான உரியாட்டம் தலைகீழ தொங்குரண்டி. தாலி ஒண்ணு வாங்கி வச்சு தை மாசம் தேடுரண்டி. கைக்கு கட்டில் போட்டிருக்கு காவலுக்கு நாய் இருக்கு. நீயும் நானும் சேர்ந்திருக்க எந்த ராவு தவம் இருக்கு. அன்னாடங்காட்சிய போல் என் மனச செலவழிச்சே. மலையில நான் நினைஞ்சி பூமிக்கு கூட புடிச்சே. வெள்ளாவி துணியாட்டம் வெள்ளடையே மனச மயிலே துணிஞ்சு என்னையும் தான் உடுத்து நாள் குறிச்சு.
இருக்கிற ஏ மனசே
மாமை மகன் ஒண்ணு மல்லிகை மொட்டு
அத்த மக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து போட்டேன் அழகு.
அத்தனையும் மறந்துருச்சு. அழகே உன்னை பார்க்கையிலே அடி ரஞ்சிதமே உன்னை கொஞ்சனுமே நாம் இல்ல நீ சொல்லு ஒரு வார்த்தை ஒண்ணும் தோணவில்லை. அத்தை மக ஒண்ணு நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சே அத்தனையும் மறந்துருச்சு. அழகே உன்னை பார்க்கையிலே.
தென்னாட்டு சிங்கம் ஒண்ணு டக்கு முக்கு டக்கு தாளம், அங்கு தேவர் உருவில் உறங்கு தேடி டிக்கு முக்கு டக்கு தாளம். பசும் பொண்ணுக்கு போவோம் வாடி பாசமுள்ள வெள்ளையம்மா, தென்னாட்டு சிங்கம் ஒண்ணு டக்கு முக்கு டக்கு தாளம், அங்கு தேவர் உருவில் உறங்கு தேடி டிக்கு முக்கு டக்கு தாளம். முக்குளத்து வழி வந்த முள்ளில்லா ரோஜாவடி, முக்குளத்து வழி வந்த முள்ளில்லா ரோஜாவடி, எக்குளத்து மக்களுமே டக்கு முக்கு டக்கு தாளா, அவரை எந்த நாளும் ராசாவடி டிக்கு முக்கு டக்கு தாளா. பசும் பொண்ணுக்கு போவோம் வாடி பாசமுள்ள வெள்ளையம்மா, எக்குளமும் போட்டு மாடி டக்கு முக்கு டக்கு தாளா, அங்கு தேவர் உருவில் உறங்கு அடி டிக்கு முக்கு டக்கு தாளா. மாடு ரெண்டு மருகுதடி அரிக்குழந்து ரெண்டு முக்கி, மாடு ரெண்டு மருகுதடி அரிக்குழந்து ரெங்கம்மா, தேவர் பேரு சொன்னா ஊடன் டக்கு முக்கு டக்கு தாளா, ஆதி திரும்பி திரும்பி பாக்குதடி டிக்கு முக்கு டக்கு தாளா. பசும் பொண்ணுக்கு போவ வாடி ஆசமுள்ள வெள்ளையம்மா, தென்னாட்டு சிங்கம் ஒண்ணு டக்கு முக்கு டக்கு தாளா, அது தேவர் உருவில் உறங்கு தடி டிக்கு முக்கு டக்கு தாளா. தேர்தல் வரும் காலத்திலே தேவர் பேர சொல்லுறாங்க, தேவர் வரும் காலத்திலே தேவர் பேர சொல்லுறாங்க, ஜெயிச்சு போன பின்னாலதான் டக்கு முக்கு டக்கு தாளம், நம்மள சித்திரவதை செய்யறாங்க டிக்கு முக்கு டக்கு தாளம். பசும் பொண்ணுக்கு போவோம் வாடி பாசமுள்ள வெள்ளையம்மா, தென்னாட்டு சிங்கம் ஒண்ணு டக்கு முக்கு டக்கு தாளம், அது தேவர் உருவில் உறங்கு அடி டிக்கு முக்கு டக்கு தாளம். தென்னாட்டு சிங்கம் ஒண்ணு டக்கு முக்கு டக்கு தாளம், அது தேவர் உருவில் உறங்கு தடி டிக்கு முக்கு டக்கு தாளா. தென்னாட்டு சிங்கம் ஒண்ணு டக்கு முக்கு டக்கு தாளா, அது தேவர் உருவில் உறங்கு தடி டிக்கு முக்கு டக்கு தாளா.
அடடடடடா, ச்சே, என்னப்பா இப்படி இருக்கீங்க நீங்க?
ஏமா
போங்கப்பா, உங்களை கண்டா எனக்கு எரிச்ச எரிச்சலா வருது. ஏன்
எப்ப வருவேன் எப்ப வருவேன் நாங்க ஆள் உட்காந்துட்டு இருக்கா, எரிச்சலா இருக்கா?
அப்படியா நீங்க நினைச்சீங்க? ஐயோ, உங்க அப்பா வந்ததும் எனக்கு அப்படி இருந்துச்சு.
எங்க அப்பா அப்படி நினைக்க கூடாது,
அப்பதான் அந்த பாட்டு எழுதிட்டாங்க.
ஏன்பா?
எங்களை மட்டும் நினைமா.
அட இல்லைங்க, உங்க அப்பா வந்து சொன்னார் சரி காட்டுக்கு போகணும், என் பயலுக்கு 7 பேர் வர்றாங்க, அவங்களோட நீ போறம்மா.
என்ன சொன்னாரு? சமாளிக்கிறதுக்கு ஆள் இல்லை, இல்ல நீ தானே சமாளிப்பேன்னு சொல்லியிருப்பாருமா.
என்னது
7 பேர்த்த சமாளிக்கிறது நீ தானே.
அவர் சொன்ன விஷயத்தை பாத்தீங்களா?
என்ன?
காட்டுக்கு போகணும், என் மகனுக்கு 7 பேர் வர்றாங்க, அவங்களோட நீ போகணும்.
7 பேத்தோட
ஏ என்னையா குடும்பம் இது?
இல்ல இல்ல 7 பேத்தோட உடனே போச்சுன்னா அவங்க சும்மா விடுவாங்களா?
ஆ
இருட்டுக்குள்ள ஆளுக்கு ஒரு சரக்க போட்டிருப்பாங்க, அவங்க குருட்டு குத்தா குத்தி போடுவாங்கம்மா.
ஐயப்பா, ஏங்க நம்மெல்லாம் அப்படி ஆளா?
ஆஹா
அதுக்கெல்லாம் நீங்க ஆளா? என்னப்பா இப்படி இருக்கீங்க? 7 பேர் நீங்க அமுச்சு விடுறது சரி, என்ன அமுச்சு விடுறீங்களே, உங்க மகனுங்க தாங்குவாங்களான்னு நான் கேட்டேன்.
அவர் எங்களை நினைச்சு பயந்துருப்பாருமா.
ஏங்க அவரு தாங்குவாரா?
என்ன
ஏன்னு கேட்டா என் வாய் சும்மா இருக்காது, நான் பாட்டுக்கு எதையாச்சும் சொல்ல, உங்க மகனுங்க காட்டுக்குள்ள அவங்க பாட்டுக்கு தப்பிட்டா கடை என்னங்க பண்றதுன்னு. ஏமா என் மகனை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டாரு. நீ மட்டும் போகலாமா, என் பொண்ணு கூட வர்றா, அவ கூட இன்னொருத்தி வர்றா. ஆமா, காவலுக்கு போகணும், காவலை பார்க்கணும் கண்ணும் கருத்துமான்னு சொல்லி அமுச்சு விட்டாரு. அவர் காவல் காவல்னு சொல்ல சொல்ல என் காதுல காதல் காதல் காதல்னே பாயுது.
சொல்ல சொல்ல ஆஹா
ஏன் அப்படி பாயுதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஏன்?
7ல 3ல நடுவுல 1,
ஆஹா அது என்னம்மா கணக்கு?
7ல 3ல நடுவுல 1, மேல 3 கீழே 3 நடுவுல 1.
அது என்ன கணக்குன்னு கேட்டேன். ஆஹா ஆ
அந்த 1 மேல எனக்கு கண்ணு. அந்த கண்ணை நான் எப்படியெல்லாம் வச்சு சுத்தி சுத்தி வர்றேன். ஒரு தடவையாவது என்னை அவரை சுத்தி போட சொல்றீங்களா? சி, அவரை சுத்தி பார்க்க சொல்றீங்களா? இங்க விடவே மாட்டேன். அவரை எப்படியாச்சும் வளைச்சு போடணும்னு நினைச்சிட்டேன்.
போட்டுருமா போட்டுருமா.
அப்படியா? அவர் விட்டுருவார்ல. முத்துமணி மாலை முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட, வெக்கத்தில சேல கொஞ்சம் விட்டு விட்டு போராட, உள்ளத்தில நீதானே உத்தமி உன் பேர்தானே, போது நந்தவன தேர்தானே.
புது சந்தனமும் நீதானே முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட
தொட்டு தொட்டு தாளாட்ட. கொலுசுதான் மௌனமாகுமா, மனசுதான் பேசுமா, மேகந்தான் நிலவ மூடுமா, பவுசுதான் குறையுமா, நேசப்பட்டு வந்த வாசமலரே, ஆசைப்பட்டு தந்த ராசாவே, வாக்கப்பட்டு வந்த வாசமலரே, வண்ணங்களையாத ரோசாவே, பாச பேச்சில பாதி மூச்சில பேசாதேகம் சூடே.
லேசா தேகம் சூடேற முத்தமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட
காலிலே போட்ட மிஞ்சிதான் காவியோ பாடுது,
கழுத்தில போட்ட தாலிதான் காவியம் பாடுது.
நெத்தி சுட்டியாடு உச்சந்தலையே பொட்டு வச்சதாரு நான் தானே, அத்தி மரப்பூவு அச்சப்படுமா அச்சப்படலாது ராசாவே, பாலம்பூவுல வீசுங்காத்தில வாசம் தேடி மாமாவா,
முத்துமணி மாலை
உன்னை தொட்டு தொட்டு தாளாட்ட,
வெக்கத்தில சேல
கொஞ்சம் விட்டு விட்டு போராட,
உள்ளத்தில நீதானே உத்தமி உன்
தமரு நீதானே, போது நந்தவன போதானே, போது சந்தனமு நீதானே, போது நந்தவன போதானே.
பூதானே ஒரு சந்தனமும் நீதானே ஒரு சந்தனமும் நீதான்.
ஏங்க இப்படி அவர் முத்துமணி மாலை எப்ப வாங்கி வந்து போடுவாரு அப்படி நான் காத்துக்கிட்டு இருக்கனே. நான் காத்துக்கிட்டு இருக்கிறதுல நியாயம் இருக்குது. ஆனா இன்னொருத்தி ஏன் அப்படி செய்யறா கண்டேன்? ஆ ஐயோயோ, அவளை நினைச்சா எனக்கு அப்படியே பக்கு பக்குங்குது.
நல்லா இருப்பாளா? உன்னைய விடவா?
ஏன் என்னைய எப்படியா விட போறீங்க?
இல்லம்மா, அவ நல்லா இருப்பாளா?
ஆ, என்னைய விட்டுட்டீங்க, இன்னொருத்தி வர்றா, அவளையும் பாருங்க.
ஆ அத்தாடி
ஏங்க இப்படியே ஒவ்வொருத்தரையா பார்த்து பார்த்து விடியறதுக்குள்ளாட்டியும் விடியறதுக்குள்ளாட்டியும்.
விடியறதுக்குள்ள சென்னை ஆக்கிறான். அண்ணன் அச்சு வட்டம் போல் இருப்பேன், அச்சு வட்டம் போல் இருப்பேன், சின்ன நடப்பேன், அழகு பெண்டுகளா சீமை போல நான் இருப்பேன்.
உள்ள ஓடுற
அதுக்கு என்ன செய்ய சொல்ற? அண்ணா நடப்பேன், அச்சு வெட்டம் போல் இருப்பேன், அச்சு வெட்டம் போல் இருப்பேன்.
அண்ணே நட நடப்பே அச்சு வல்லம் போல் இருப்பேன், அச்சு வல்லம் போல் இருப்பேன், சின்னட நடப்பேன், ஜோடி பெண்டுகளா சிங்கார நட நடப்பேன். ராசா
ஏ ராசா அப்படி
ராசா வருவாருன்னு ரோசாப்பு வாங்கி வச்சே,
ராசா வருவாங்கன்னு ரோசாப்பு வாங்கி வச்சேன்.
ரோசாப்பு வாங்கி வச்சே, ராசாவை காணலையே, ஜோடி பெண்டுகளா ரோசாப்பு வாடிருச்சு. மாமா மத்தலக்கார மாமா,
ஏமா என்னத்தா?
ஏ மாமா மாமே வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தேன்.
மாமா
மாமே வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தே, மாமனை காணலையே, ஜோடி பெண்டுகளா மாடுதான் மிதிச்சிருச்சு, மாங்காயில மாடுதான் மிதிச்சிருச்சு.
மாமா எதுல
ஐட்டா ஆளுங்க ஐட்டா
என்னத்தா? ஆஹா,
ஐட்டா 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 வருவாரு அகலமாக படுத்திருந்தேன்.
ஐதா வருவாங்கன்னு அகலமாக படுத்திருந்தேன்.
ஐத்தட காணலையே, ஜோடி பெண்டுகளா ஆடுதான் கடிச்சிருச்சு, ஐட்டத்துல ஆடுதான் கடிச்சிருச்சு.
எதுல?
அண்ணே நடப்பே அச்சு வல்லம் போல் இருப்பே, அச்சு வல்லம் போல் இருப்பே, சின்னடை நடப்பே, ஜோடி பெண்டுகளா வெடிவட்டம் போல் இருப்பே.
அடேங்கப்பா மியூசிக் பார்ட்டி, அடேங்க பாட்டி பெடல் பின்றீங்களே.
ஆத்தாடி எல்லாம் உங்களை பார்த்தா தானே கிளம்புது விச்சிட்டு விச்சிட்டுன்னு.
அடேங்க அண்ணா, ஒரு பொம்பளை பொம்பளை புள்ள வந்தா எதம் பதமா அடிக்கிறீல்ல, சும்மா மொந்தட்டி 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 மொந்தட்டின்னு அடிக்கிறீங்க.
ஆமா, அப்படி அடிச்சா தான் ஒத்துக்கிறிய, இல்ல போடா சுமிய குடிக்குன்னு சொல்லிடுறிய.
சும்மா சொல்லக்கூடாதியா, உசுரை கொடுத்து தொழில் செய்யறீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்க 4 பேரையும் ஆசை தீர மனசார
ஆ ஆ ஒரு நாய் சே சே ஓ ஓ
கும்பிடுறேன் சாமி உண்மையிலேயே. ஆனா என்ன பண்ண, விடிய விடிய வேற ரப்பு ரப்பு ரப்புன்னு அடிச்சு விட்டு காலையில மாமாண்டா போதும், இன்னைக்கு முடியலடி நாளைக்கு பாப்போம் அப்படின்றீங்க. என்ன பண்ண சொல்றீங்க? பெண்ணா பிறந்து என்னத்தை கண்டேன்? நான்லாம் பெண்ணா பிறந்ததுக்கு பேசாம நம்ம ஊர் புதூர்ல மண்ணா பிறந்திருக்கலாம். 4 ஆம்பளையாவது உள்ள விட்டுக்கிட்டு ஓட்டியிருப்பாங்க.
எத
மண்ணில் பண்ண வாயில விட்டு ஓட்ட போறாங்க.
சிச்சி சாப்பிட்ற வாயில போய் உங்களுக்கு என்ன குறைச்சலா குறைச்சலா குறைச்சலா?
ஒண்ணும் இல்லாம கோர முண்டிடும் போல இருக்கும். எனக்கு எதுல குறைச்சல்? எனக்கு மண்டையில குறைச்சலா, இல்ல கொண்டையில குறைச்சலா, இல்ல தொண்டையில குறைச்சலா, இல்ல
முழுங்கிருங்க முழுங்கிருங்க.
புடவை புடவை இன்னைக்கு தான் புதுசு.
ஆமா, உங்களை விடவா?
எப்போ போதுப்பா, நம்ம ரெண்டு பேர் விட்டு என்ன பண்ண போறான்?
சீச்சி.
புதுசு இன்னைக்கு தான் கொண்டாந்தேன்.
ஆ அதானே.
புடவையில குறைச்சலா? நானும் ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஒருத்தரை காதலிச்சேன்.
ஏன் உசுரோட இருக்கானா இல்லையா? இல்லை உங்க
சிச்சுக்கங்க, என்னை பார்க்கல லம்பாடி முட்டை மாதிரி தெரியுதா?
சே
உசிராட இருக்கான் அவன்.
உங்க அழகுக்கு அவன் மருந்த கிரிஞ்ச குடிச்சிட்டானாக்குனுங்க.
நீ ஒசத்தி பேசும்போதே நினைச்சேன் என்னை தூக்கி போட்டு அமுக்க போறேன். சரி, நான் பச்சையாவே கேட்கிறேன், செய்ய முடியாத நாய் என்ன மயத்துக்கிட்டே வர்றியா?
ஏ இல்லை. ஆ என்ன மைத்துக்கு இங்க வர்ற?
கிறண்ட கால் இழுத்து சாக வேண்டியதானே.
அதானே
தகத்து புறன்றது மூதேவி கட்டிக்க போட்டு குப்புறக்குப்படுத்து போகுது மூதேவி.
நான் சொல்லிடுறேன் விடு, அடுத்து மருந்த குடிடான்னு.
காதலிக்கிறேன் காதலிக்கிறேன்னு சொல்லிவிட்டு மூதேவி போய் கையை விட்டுட்டு போயிட்டான்.
சே கையை விட்டுட்டானா? சீச்சி.
ஆமாம், அவன் மாட்டு ஆஸ்பத்திரியில் கமௌண்டர் வளர்க்குறேன், உள்ள கையை விட்டுச்சானே பிடிச்சிச்சான்னு பார்க்கறதுக்கு.
ஆ
நீங்கள் வேற வாழ்க்கையில கையை விட்டு போயிட்டான் அவன்.
வாழ்க்கையில கையை விட்டானா?
அவன் வருவான் வருவான்ட்டு நானும் திறந்து ஓட்ட மாணிக்க படுத்து கிடக்குறேன்.
ஆ எதை திறந்து போட்டியா?
கதவத்தே
ஈ கீ மொக்க போகுது, மூடி போடுங்க.
ஈ மொச்சாலும் பரவாயில்ல, நாய் நக்கினாலும் பரவாயில்ல, நீங்க யாரும் வந்து நக்காம இருந்தா சேருது.
சே சே நம்மளாம் அந்த ஐட்டத்துக்கு வர்றதே இல்லை.
என்ன பண்ண சொல்றீங்க மாமா? நல்லா இருக்கண்ணா?
நம்மளாம் புது புது எல்லாம் ஐட்டம் தான்.
நல்லா இருக்கா?
ஆ ஆஹா, உங்களுக்கு
நல்லா இருக்கணா? அடேங்கப்பா மாமா நல்லா இருக்கண்ணா?
அந்த அந்த ஏத்தா அதை உங்களுக்கு அந்த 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 ரெண்டு டூம் லைட்டு தான் நல்லா இருக்கு உங்களுக்கு.
எடுட்டைக்கு டூம் லைட் நல்லா இருக்கா?
ஆ கண்ணுக்கு பளீர்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ என்ன போக்கஸ் லைட் வச்சு கட்டுறாங்க, என்ன பண்ண சொல்றீங்க?
அத்தாடி. ஆ
நீ டீ குடிப்ப முடியுவ, அங்கே வச்சுட்டு என்னை வச்சு பால் குடிக்க திருவி. நீ எடுவிட்ட வைக்கி பிச்சு புரியும் பிச்சு.
சீ சீ.
பொம்பளை பிள்ளை நினைச்சேன், நீ கூட சாண்டை சாண்டை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், பொம்பளை பிள்ளை நினைச்சேன், என்ன நினைச்சேன்? அடேங்க அப்ப எத்தனை குண்டாச்செடி உடைச்சார் அந்த மாமி. அடேங்கப்பா, அடே சிரிக்கிற சிரிப்பை பாரு, ஆத்தடி கொண்டாட்டி கவுட்டுக்குள்ள போயிடுச்சு. என்னம்மா ஒரு நோக்கமா